தமிழக வெற்றி கழக மூன்றாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு அரக்கோணத்தில் மாபெரும் இலவச பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. நடிகரும் தமிழக வெற்றி கழக தலைவருமான விஜய் கட்சியை தொடங்கி இரண்டு ஆண்டுகள் நிறைவடைந்து மூன்றாம் ஆண்டு தொடங்கியுள்ளது. இதனை கொண்டாடும் வகையில் பல்வேறு பகுதிகளில் நிகழ்ச்சிகள் நடத்த அக்கட்சியின் தலைவர் விஜய் தெரிவித்திருந்தார். அதன் பேரில் பல்வேறு பகுதிகளில் அக்கட்சியின் சார்பில் நலத்திட்ட நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட அரக்கோணம் தெற்கு ஒன்றியம் சார்பில் அரக்கோணம் அபிஷேக் மருத்துவமனையுடன் இணைந்து கீழ்குப்பம் பகுதியில் மாபெரும் இலவச பொது மருத்துவ முகாம் நடத்தினர். இதில் சிறப்பு அழைப்பாளராக கிழக்கு மாவட்ட தலைவர் காந்தி ராஜ் கலந்து கொண்டு முகாமினை துவக்கி வைத்தார். முகாமில் ஏராளமான மக்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு பொது மருத்துவம், குழந்தைகள் மருத்துவம், கண் மருத்துவம், எலும்பு மருத்துவம் உள்ளிட்ட பல்வேறு மருத்துவ சேவைகளை பெற்றுக் கொண்டனர். இதில் அபிஷேக் மருத்துவமனை மருத்துவ குழுவினர், தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள், உறுப்பினர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் உடன் இருந்தனர்.